ஐயா கலந்துக்கிறாரு
சார் இந்த
இல்லை, நேற்று சொல்லிட்டாங்களா ஐயா, மருத்துவர் தலைவர் anbumani ராமதாஸ் கலந்துக்கிற மாநாட்டில் ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துக்கிறேன்னு நேற்று சொல்லிட்டாங்க.
சார்.
பேட்டியில் கலக்கலை, அவங்க கலந்துக்க மாட்டேன்னு நேற்று சொல்லிட்டாங்க.
வந்துடுறாரு.
சார் இந்த 21 பேர் இடஒதுக்கீடு அது போய் பார்ப்பாங்களா அன்னைக்கு இங்கே வராது?
அதெல்லாம்
21 பேர் தியாகிகளை ஒதுக்கீடு தியாகிகளை வர்றாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அவங்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கொண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க கலந்துக்கிறாங்க.
குடும்பத்தை சேர்ந்தா இந்த ஒட்டு கேட்கும் கருவி விவகாரத்தில் உங்களுக்கு
அது தெரியல, அது விசாரணை பண்ண சொல்லிக்கிறோம். நாங்களும் செய்தி தொடர்பாளர் பாலு அவர்கள் நேற்று சென்னையில் கொடுத்த பேட்டியில் யார் கண்டுபிடிச்சாங்களோ விரைவில் அதை வந்து விசாரணை பண்ணி யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பாட்டாளி மக்களை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் பாலு நேற்று பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதை விரைந்து காவல்துறை அதை கண்டுபிடிச்சி தரணும்னு தான் என்னோடய கோரிக்கை.
சார்
இப்போ anbumani ராமதாஸ் அவர்கள் யார் மேல சந்தேகப்படுறாரு?
தொடர்ந்து
அவர் யார் மேலே சந்தேகம் பண்ணல. 3 இப்போ அந்த கருவி பொறுத்த வரைக்கும் 10 நாளைக்கு ஒரு தடவை எடுத்து சார்ஜ் போடணுன்றாங்க. அப்போ அவர் இந்த தோட்டத்துக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது? தொடர்ந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்தார். அன்றைக்கி வந்த அன்றைக்கி ஒரு மணி நேரம் அம்மாவை பார்த்துட்டு ஐயா பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த கருவியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த கருவியை வந்து சார்ஜ் போட்டால் தான் அந்த கருவியை வந்து ஒட்டு கேட்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ 10 நாளைக்கு ஒரு தடவை யார் போட்டாங்க, அது யார் வச்சாங்கன்றதை விரைந்து போலீஸ் காவல்துறை கண்டுபிடிச்சி தரணும் தான் எங்களோட கோரிக்கை.
இப்போ தொண்டர்கள் யார் போங்க சார்?
தொண்டர்கள் மருத்துவர் சின்னையா பக்கம் தான் 90% தொண்டர்கள். அங்கே இருக்கிறவங்களாம் வந்து சதித்திட்டம் தீட்டுறவங்க மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. இன்றைக்கி மருத்துவர் சின்னையா anbumani தலைமையில் தான் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. உதாரணத்துக்கு 11 பொதுக்குழுக்கு போனோம், எவ்வளோ கூடினாங்க, எல்வாய்க்கு யார் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதனால் எங்களோட வழிகாட்டி மருத்துவர் ஐயா தான், தலைவர் மருத்துவர் சின்னையா தான்.
இப்போ தேர்தல் கமிஷன் என்ன சொன்னீங்க?
தேர்தல் கமிஷனில் என்னென்னா, அன்று கிட்டத்தட்ட 2022 பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவர் anbumani ராமதாஸ் தலைவராகவும், பொதுச் செயலராக வடிவேல் ராவன் அவர்களும், பொருளாளராக திலகபாமா அவர்களும், ஒரு பொதுக்குழு கூட்டுற அதிகாரம் தலைவருக்கோ பொதுச் செயலாளர் மட்டும்தான் என் கட்சி பயலால் இருக்குது. அந்த ரெண்டு பொதுக்குழு, அந்த பொதுக்குழு கூட்டுற அதிகாரம் தலைவரோ பொதுச் செயலாளரும் மருத்துவர் சின்னையாட்ட தான் இருக்கிறாங்க. அதே போல் அன்றைக்கி எடுத்த 108 மாவட்ட செயலாளரும் மருத்துவர் சின்னையா கூட தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 5 சட்டமன்ற உறுப்பினர், தேர்தல் கமிஷன் எதை பார்ப்பாங்க, யார் அதிகமான எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் மருத்துவர் சின்னையாட்ட 3 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அதனால் தேர்தல் சின்னம் வருகின்ற 21/6/2026 அன்று வரைக்கும் தேர்தல் ஆணையால் பாட்டாளி கட்சி தலைவராக anbumani தொடர்வார் என்ற கடிதமும் கொடுத்துருக்குறாங்க. அது தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியிருக்கு.
கூட்டணி வந்தால் உங்கள்கிட்ட பேசுவாங்கன்னா ராமதாஸ் தான்.
கூட்டணி மருத்துவர் சின்னையாவும் ஐயாவும் முடிவு பண்ண போகிறாங்க. கூட்டணின்றதை மருத்துவர் ஐயாவும் தலைமையில் சின்னையா தலைமையில் தான் கூட்டணி அமைய போகுது.
சார் இப்போ சட்டமன்ற
தொடர்ந்து பாமக நிறுவனர் நான் தான் தலைவர்.
இது வந்து பொதுக்குழுவில் அவர் நிறுவனர், இந்த கட்சி வழிகாட்டி அவர் தான் நிறுவனர். கட்சியோட தலைவராக யார் நாங்களா உருவாக்கணும்? மருத்துவர் ஐயா தானே தலைவராக வந்து எங்கள் இவர் தான் தலைவர்ன்ற நாளைக்கு பாலசக்தி கூட்டு தலைவர்னு அறிமுகம் பண்ணால் பாட்டாளி கட்சி அப்படி தானே போக போகுது. அதனால் தலைவராக அன்றைக்கி மருத்துவர் ஐயா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அவர் தான் தலைவராக தொடர்றாரு.
ஏன் என்ன போகுது?
தேர்தல் ஆணையம் அவர் தான் அங்கீகரிச்சது. அன்றைக்கி இருந்த பொதுக்குழு உறுப்பினர் அவரை தான் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
சார் இப்போ சட்டமன்றத்தில் வந்து 3 எம்எல்ஏ.
சபாநாயகர் என்ன சொன்னார்னா, நாங்கள் 3 சட்டமன்ற உறுப்பினர் நேரில் போனோம்.
காரணம் என்னன்னு கேட்டால், சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருளை அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்டார் தலைவர் anbumani. நீக்கின பிற்பாடு அவர் பாட்டாளி கட்சி கொறடாவாக இருந்தார். அப்புறம் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவரை கொறடாவாக சட்டமன்றத்தில் அங்கீகரிக்க முடியாது. அந்த காரணத்தினால அடுத்த நாளே என்னை கொறடாவாக நியமித்து 3 சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டு அந்த கடிதத்தை சபாநாயகர்கிட்ட கொடுத்தோம், சட்டப்பேரவை செயலர்கிட்டும் கொடுத்துருக்குறோம். அது பரிசீலனையில் உள்ளது. ஏன்னா நாங்கள் 3 பேர் நேரில் போனோம். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர் ஒரு கடிதத்தை எடுத்துமே தனியாக நானே தொடரணும்னு கொடுக்குறாரு. சட்டமன்ற விதிப்படி எப்படின்னா, ஆளுங்கட்சி கொறடா சட்டமன்ற கொறடாவாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஏற்கனவே இவர் இருந்தார் கோவை செழியன், இப்போ வந்து அவர் ராமச்சந்திரன் இருக்கிறாரு. திமுக கொறடா பார்த்தீங்கன்னா வேலுமணி இருக்கிறாங்க. அதுமாதிரி அந்தந்த கட்சியில் வந்து சட்டமன்றம் நடக்கும்போது தான் கொறடா யாருன்றதை சபாநாயகர் முடிவு பண்ணுவார்.
அதான் சபாநாயகர் நேர்மையான முறையில்.
சபாநாயகர் நேர்மையான முறையில் நடவடிக்கை எடுக்காருன்ட்டார். ஏன்னா இந்த 3 பேருமே கையெழுத்திட்டு 3 சட்டமன்ற உறுப்பினரும் கையை போயிட்டு மனுவை கொடுத்துருக்குறோம். கடிதத்தை பெற்றுக்கொண்டு உடனே நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லிக்கிறேன். நடவடிக்கை தொடரணும்.